பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரண்டு தரைப்பாலங்கள் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மற்றொரு தரைப்பாலம் சேதம் அடைந்ததால் வருவாய்த்துறை மற்றும் போலீசார் தடுப்புகள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர். தொடர் மழை காரணமாக ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பியது. கிருஷ்ணாபுரம் அம்மாப்பள்ளி அணையில் இருந்து வினாடிக்கு நான்காயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. அந்த தண்ணீரால் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் கொசஸ்தலை ஆற்று கரையோரம் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமத்தினர் கடும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். இரண்டு தரைப்பாலங்கள் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மற்றொரு தரைப்பாலம் சேதம் அடைந்துள்ளது. இதனால் மக்கள் செல்லாதவாறு போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் தடுப்பு அமைத்து கண்காணித்து வருகின்றனர்.